கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு காண குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு காண குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. தத்தி தவழும் தங்கத்தமிழே, பொங்கி பொருகும் சங்கத்தமிழே, முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம், யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே, ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மானே உன்னை தேடுது. இதை விட வாழ்க்கையில என்னங்க வேணும்? இங்க பாருங்க, ஆ ஃபுல்லாக என்னை சுற்றி snow. ஏன் எனக்கு மைனஸ் டுவெண்ட்டியில் இருக்குது. என்னால் மனசுக்கு அப்படி ஒரு இதாக இருக்குதுங்க. இதுதாங்க நான் தங்கியிருந்த அக்கமடேஷனு. இப்போது வந்துட்டு நான் இங்கேருந்து வந்து மான்ட்ரெம்ப்ளான்ட் போக போகிறேன். பனி இருந்தால் எப்படின்னு பார்த்துட்டு கிளைமேட்டை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வேறு ஊருக்கு போகலாமா இல்லை வீட்டுக்கு போயிடலாமான்னு யோசித்தேன். பனி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் ட்ரைவ் பண்ணலான்ற ஒரு தைரியம் வந்துடுச்சு. இதான் பாருங்கள் நான் தங்கியிருந்த ரூமு. இந்த பக்கம் பெட்டு, இதெல்லாம் பேக்கெல்லாம் இப்போ தான் நான் பேக் பண்ணேன். லேப்டாப்பு, ட்ரோனு. இங்கே வந்து நான் பெருசாக ட்ரோன்ஸ் ஷாட்லாம் யூஸ் பண்ணலை. ஏன்னா வந்துட்டு இங்கே வந்து ரூல்ஸ் வந்து நல்ல பயங்கரமான ரூல்ஸ் வேறு. இங்கே பத்தாவதுக்கு நேற்று விண்டும் ஹெவியாக இருந்தது. அதனால் வந்து நான் என் ட்ரோனை விட்டு நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை. ஏன்னா கொண்டு போய் பனியில் எங்கே விழுந்தாலும் இப்போது மண்ணுக்குள்ளே விழுந்த மாதிரி தான்.
பனியில் உளுந்து இப்போ எங்கேயாவது உளுந்துச்சுன்னா நமக்கு அந்த இடத்துல ட்ரேஸ் பண்ணி போக முடியும். இப்போ பனிக்குள்ளே உளுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், புஷ்குன்னு உள்ளே போயிடும் பனி பனிக்குள்ளே. அப்புறம் அது எதுக்குள்ளே இருக்குது எங்கே இருக்குதுன்னு என்னால் ட்ரேஸ் பண்ணவும் முடியாது ஒழுங்காக. ஸோ அதனால் நான் ரிஸ்கே எடுக்கலை, ட்ரோன் ஷாட்டே எடுக்கலை. டே டூவில் வந்து நான் பெருசாக எதுவும் மேபி இன்றைக்கி நான் போகும்போது எதுவும் அவுட்டர் அவுட்ஸோ அவுட்டரில் வந்துட்டு ஏதாவது எடுப்பேன். அதே மாதிரி கனடாலேருந்து நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ட்ரோன் வந்து நீங்கள் டக்கு டக்குன்னு இங்கே போய் எங்கேயுமே விட்டுற முடியாது கனடாவில். ஏன்னா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ஊர்லேயுமே ரூல்ஸ் இருக்குது, அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. சிட்டிலஸ்லாம் வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ட்ரோன்ஸ் விடணும். அதனால் டக்குன்னுலாம் எடுத்து எங்கேயும் போய் டக்குன்னு விட்டுறாதீங்க. ஏன்னா ரெண்டு லைசன்ஸ் இருக்குது, ரெண்டு விதமான லைசன்ஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் ரூல்ஸ் இருக்குது. நீங்கள் எது உங்களுக்கு தேவையோ அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதாங்க நான் தங்கியிருந்த அப்பார்ட்மெண்ட் அப்பார்ட்மெண்ட்டு. இங்கே பாருங்கள், இதுதான் பில்டிங்கோட இது என்ட்ரன்ஸ். இது நிறைய வீடு இருக்குது, எல்லாமே ஒரே மாதிரி தான் போல். ஆனால் யாருமே இல்லைங்க வீட்டில். நானும் பார்க்குறேன், எவனுமே கிடையாது. எல்லாருமே வந்துட்டு ரெண்டு மூணு நாளாக நான் இங்கே இருக்கேன், யாரையாவது பார்ப்பேன்னு பார்த்தா யாரையுமே நான் பார்க்கல. லிஃப்ட்லையும் பார்க்குறேன், யாரையுமே பார்க்கல. நான் மட்டும்தான் இருக்கேனோன்ற ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. இதுதான் நான் ரூமு, நான் தங்கியிருந்த ரூமு. இதோட பெட்டு எல்லாம் நீட்டாக வச்சுருந்தாங்க. இங்கே ஒரு சின்ன டேபிள், அடுத்து டிவி, சின்ன டிவி. அதே மாதிரி யூடியூப்லாம் வந்துச்சு, ஒய்ஃபை இருக்குது. இங்கே ஸ்னோ கொட்ட ஆரம்பிச்சிருச்சு வேறு லைட்டாக. இங்கே பாருங்கள் ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜு அடுத்து குட்டியாக அடுப்பு, ரெண்டு அடுப்பு இருக்குது. பாத்திரமும் உள்ளே வச்சுருந்தாங்க. அந்த பிளேட்டு இருந்துச்சு அந்த பக்கம். இதில் வந்து பாத்திரம்லாம் இருந்தது, ஒரு ரெண்டு பாத்திரம் இருந்தது. ஸோ அதனால் யாரும் சமைச்சு சாப்பிட்றதுனால ஓகே, நானாக சமைச்சு சாப்பிடல. அதே மாதிரி இங்கே மைக்ரோவேவும் இருக்குது. எல்லாமே வச்சுருந்தாங்க, எல்லாம் நீட்டாக இருந்தது. கீழே கபோர்டு எல்லாம் ஸ்பூனு பாருங்கள் எல்லாமே இருந்தது. அதனால் நான் எதுவும் சமைக்கிற ஒரு இதிலே வரல. நான் வந்துட்டு சின்ன சின்ன மீலாக வாங்கி சாப்பிட்டுக்கிட்டேன், அது எனக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஸ்னோ கொட்ட ஆரம்பிச்சிருச்சு லைட்டாக. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நான் போகிற இடம் வந்து என்னென்னா, நான் போகிறது வந்து மான்ட்-ட்ரெம்ப்ளான்ட். இது வந்து என்னென்னா மவுண்டெயின்ஸ் ஆஃப் the spirit அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இங்கே கெனடியன் ஒரிஜினல் இண்டிஜியஸ் பீப்புள் வாழ்ந்த இடம். அதுக்கப்புறம் இந்த இடத்த இந்த இடம் வந்து மோஸ்ட்டாக வந்து ஃபிஷிங்க்கு, ஹண்டிங்க்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த மவுண்டெயின்ஸ் ஏரியாவை சுற்றி. அது அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் பீப்புள் வந்து அதை அவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பிரிட்டன் அப்படியே கொலாப்ஸ் பண்ணி அங்கிட்ட இங்கிட்ட அடித்து இப்போ ஒரு இடத்துல இது ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நிறையா காட்டேஜஸ்க்கு, ஹோட்டல்ஸ் இருக்குது, வியூவும் நல்லாயிருக்கும். ஸோ ஓகே, நான் கியூபெக் போகலான்னு நினச்சேன். பட் ஆனால் வந்துட்டு அது வந்து ஃப்யூச்சரில் இன்னொரு இடம் ஒன்று சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அந்த அப்போ போகும்போது அங்கே கிராஸ் பண்ணிக்கலாம், இப்போது இந்த பக்கம் போகலாம் அப்படின்னு இங்கேருந்து ஒரு two and half hours travel. இன்னும் ஒரு நான் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இங்கேருந்து நான் கிளம்பிடுவேன். எல்லாம் பேக் பண்ணிட்டேன். ஓகே, டைமும் முடிய போகுது. Okay, let's go.
அப்பா வெளியில் நல்லா பனி கொட்டி கிடக்குங்க. அப்பாடியோ, இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடே அப்பா, பனி பயங்கரமாக கொட்டியிருக்கு. இதில் தான் நான் காரை க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகணும். என் வண்டி அங்கே நிற்கிது. நேற்று எப்படி க்ளீன் பண்ணேனோ அதே மாதிரி தான். ஆனால் நான் முதலே வந்து லைட்டாக தள்ளி வச்சுட்டு போயிட்டேன். அப்பாடியோ, இது ஃபுல்லாக இனி வந்துட்டு நான் எடுத்துக்கிட்டு இனி கிளம்பணும். பாருங்கள் இந்த வண்டியெல்லாம் பாருங்கள் எப்படி நிற்கிதுன்னு. அங்கிட்டு பாருங்கள் வண்டியெல்லாம் எப்படி நிற்கிது. நான் இங்கே ஒருத்தர் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வண்டியெல்லாம் பாருங்கள் எப்படி நிற்கிதுன்னு. கீழே இதெல்லாம் வந்து ஸ்னோங்க. பாருங்க எல்லாம் snow. வந்து கேஸில் வந்து கேஸ் ஃபில் பண்ணிட்டு இந்த பாருங்கள் பனி கொட்ட ஆரம்பிச்சிருச்சா. இங்கே பாருங்கள் பின்னாடிலாம் காற்றா பறக்குது. இதில் தான் போக போகிறேன். கேஸு ஃபில் பண்ணிவிட்டு இன்னும் இங்கேருந்து எனக்கு கரெக்டாக அது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். போக வேண்டியதான். வேறு கேஸ் ஸ்டேஷன்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சகதி ஏஜியமாக இருக்குது கீழே. அந்த அளவுக்கு பூரா பனி இதெல்லாம் பாருங்கள். Hi, thank you, merry Christmas. That's a camera. Ah, no worries. அப்பாடியோ, இங்கே பாருங்கள் ஃபுல்லாக வந்துட்டு பனி கொட்டி கிடக்குது கேஸ் ஸ்டேஷனில். அவங்க இதை பார்த்தோன்னே என்னடா ஒரு மாதிரி ஏதோ ஹோல்டு பண்ணியிருக்கானே அப்படின்னு நினச்சாங்க. அப்புறம் தான் சொன்னேன் இது கேமரா அப்படின்னு. ஏன்னா இங்கே பயப்படுவாங்க. ஏன்னா வந்து கன்னை என்னெல்லாம் தூக்கிட்டு வந்துடுவானுங்க. நம்ம ஊர் பற்றி பேசுவானுங்க, நம்ம ஊரில் அது நடக்குது இப்படி நடக்குது, வெளிநாட்டிலலாம் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. டேய் இங்கே வந்து பாருங்கடா, அப்போ தான்டா தெரியும். எவன் எந்த நேரத்தில் கன் எடுத்து சுடுவான்னு தெரியாது, எவன் எந்த இடத்துல சுட்டு தள்ளிட்டு போவான், எப்போ எவன் வந்துட்டு இதை எடுத்து பர்ஸை பிடுங்கிட்டு போவான் என்னன்னே தெரியாது. அதனால் நம்ம ஊரை ப பற்றி சொல்கிறானுங்க, இங்கே வந்து அது இருக்குது இது இருக்குன்னு சொன்னானுங்கன்னா தெரிஞ்சுக்கிறங்க. உண்மையெல்லாம் எவனும் பல பேர் பேசுகிறது கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வெளிநாட்டுக்கு வந்து இருந்துட்டு உண்மையை பேசுகிறது கிடையாது. இங்கே வந்து இருந்துக்கிட்டு இந்தியாவை பற்றி நம்ம தப்பாக பேசுனா வந்துட்டு இவங்களுக்கு நிறையா இது கிடைக்கும், வியூஸ் கிடைக்கும், கமெண்ட் கிடைக்குன்றது பண்ணுற ஒரு குரூப் இருக்கானுங்க. நெத்தியில் பொட்டு வச்சுப்பாங்க. பொட்டு வச்சுக்கிட்டு ஏன்னா நம்மளை முட்டாளாக்குறதுக்கு. இந்த குரூப்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த வடக்கனில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கானுங்க. அவங்களுக்கு இதுதான் வேலை. ஒருத்தன் ஜெர்மனியில் இருக்கான், அடுத்து இன்னும் ரெண்டு மூணு பேர் ஒரு ஒரு நாட்டில் இருக்கானுங்க. அவனுங்களுக்கு என்ன வேலைன்னா எப்போ பார்த்தாலும் இப்போ கரண்ட்டாக இந்தியன் கவர்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, கரண்ட்டாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பிஜேபி, அவங்கள க அவங்கள ஏதாவது சொல்கிறதே குறையா சொல்கிறதே தான் வேலை. ஆனால் வந்து காங்கிரஸை வந்து போற்றி பாடுவானுங்க. இவங்கெல்லாம் மூளையை வந்து பின்னால் வச்சுருப்பாங்களான்னு தெரியலை, மே மண்டையில் இருக்குமா இல்லை பின்னாடி எதுவும் வச்சுருக்காங்களா என்னன்னு மூளை தெரியலை. என்ன பண்ணுறது, அவன் அவன் பொழப்பு. இது கவர்மெண்ட்டுக்கும் தெரியும், பல பேருக்கும் தெரியும். எங்கேருந்தோ உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கான் போயிட்டு போகிறான்னு. ஆனால் க மக்கள் கொடுக்க வேண்டிய நேரத்தில் லெஃப்ட் அண்ட் ரைட்டு கொடுப்பாங்க. இப்போ கூட இப்போ ஒரு ஹிந்தியில் ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சு பார்த்தீங்களா, அந்த படம்லாம் நீங்கள்லாம் பாருங்கள். இப்போ டிமானிட்டேஷன்ஸ் வந்து நம்மளே எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து நம்ம சொல்லியிருப்போம், தப்பாக சொல்லியிருப்போம். ஓ கேஸ் போட்டு முடிச்சிட்டேங்க. டிமானிட்டேஷன்ஸ் வந்து ஒரு காலத்தில் வந்து நம்ம தப்பாக பேசியிருப்போம். ஆனால் வந்து இப்போ எல்லாருக்குமே புரிஞ்சு போச்சு, எதனால என்னென்ன விஷயங்கள் எல்லாம் எல்லாருக்குமே மக்களுக்குமே இப்போ தெரிஞ்சு போச்சு. அதனால் சில நேரத்தில் பேசும்போது கொஞ்சம் பேசி தான் ஆகணும். ஏன்னா எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருக்க முடியும், யோசிச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள் இந்த ஸ்ட்ரீட்ஸ் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாக ஃபுல்லாக கிறிஸ்மஸ் லைட்டிங்கு எல்லாம் வச்சுருக்காங்க. சர்ச்சு அங்கே அந்த கார்னரில் ஒரு சர்ச் இருக்குது. நான் வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு இந்த கடையில் தான் வாங்கினேன். ரோஜ் புட்டி போலட் ரோஜுன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு இது இருக்குது, ஃபேமஸான பொட்டின்னு. ஸோ அங்கே தான் நான் வந்து இப்போ ஃபுட்டு வாங்கினேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வந்து நான் கிளம்ப போகிறேன். ஃபுல்லாக பனியெல்லாம் கொட்டி இங்கிட்ட ரோடெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கிளியராக இருக்குது. நான் இங்கேருந்து போகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம ஊரில் வந்துட்டு துரந்தூர்னு ஒரு மூவி வந்திருக்கு. அதெல்லாம் போய் போய் பாருங்கள். போய் பார்த்தா தான் வந்துட்டு நிறையா மறைக்கப்பட்ட ஹிஸ்ட்ரிக்கல், நம்மளோட நம்ம நாட்டோட இன்டெலிஜென்ஸ் வந்து எப்படி வேலை பார்க்குறாங்க எல்லாமே வந்து தெரிய வரும். நம்ம எதுவுமே நம்ம வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து எதையுமே வந்து ஒரு அளவுக்கு மேலே எதையுமே நம்ம பார்க்குறது கிடையாது. எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து வடக்கன்ஸ் வடக்கன்ஸ் வடக்கன்ஸ்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவனுங்க எப்பேற்பட்ட ஆட்கள், எப்பேரெல்லாம் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு நான் இதை பெருமையெல்லாம் பேசலைங்க, நான் யாரையும் பற்றியும் இதை பற்றி பெருமையெல்லாம் பேசலை. நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குங்க. நம்ம தமிழ் மொழி பற்று இருக்க தான் வேணும், நாட்டு பற்றும் இன்னும் அதிகமாக இருக்கணும். அது இருந்தால் தான் நீங்கள் தமிழ்நாட்டில் கோ பல பேர் கோஷம் போடுறோம்ல, அதெல்லாம் நிறுத்திடுவோம். நான் அடித்து சொல்கிறேங்க, அதெல்லாம் நீங்கள் நிறுத்திடுவீங்க. எ எதனாலனா பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரு நான் ஆல்ரெடி இப்போ அதில் சொன்ன மாதிரி தான், ஒரு மதத்தார் வந்து இவ்வளோ நாள் வந்து சரி எல்லாமே சரி சரின்னு விட்டுட்டு போயிருப்போம். இப்போ நம்ம ரியாக்ட் பண்ண ஆரம்பித்தோன்னே பார்த்தீங்களா யார் யார் வேலை தூக்குறது. இது இது வெறும் ஆரம்பம் தான் மக்களே, தமிழ் மக்களே, இது வெறும் ஆரம்பம் தான். இன்னும் போக போக எத்தனை பேர் வந்துட்டு இதை பற்றி தூக்க போகிறானுங்க, என்னென்ன பண்ண போகிறானுங்க அப்படின்னு நீங்களே பார்ப்பீங்க. யார் யாரெல்லாம் யாரா இவங்கெல்லாம் தூக்குவானா வேலை தூக்குவானான்னு நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அவங்களாம் வந்து இனிமேல் வேலை தூக்க போகிறாங்க, பார்த்துக்குங்க. வேலை தூக்குறதுனால மட்டும் எல்லாருமே இங்கே உண்மைவாதிகள் கிடையாது. மறுபடியும் ஏமாந்து போயிடாதீங்க மக்களே. இதோட இந்த இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கணும். முடிச்சு விட்ருங்க எல்லாரையுமே. அந்த மாதிரி தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா இது வந்து முடிச்சு விட்ருங்கன்றது தப்பாக இல்லை, தெளிவாகிக்கிறங்க. உங்களுக்கு நீங்களே ஒரு நிறைய விஷயத்தில் தப்பான ஒரு விதத்தில் நீங்கள் திங்கிங்கில் இருந்திருப்பீங்கல்ல, சரி சரின்னு போயிரு கடந்து போயிருப்போம் எல்லாத்தையும். இனிமேல் ரொம்ப தெளிவாக இருங்க. ஏன்னா இப்போ நேற்று நீங்கள் வந்து நான் சின்னதாக ஒரு கடை காமிச்சேன் லாஸ்ட் வீடியோவில், ஸ்ரீ கணேஷான்னு ஸ்ரீ கணேஷான்னு கடை இருக்குது. ஆனால் அங்கே உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு எல்லாருமே வந்து ஒரு அரபி நாட்டை சேர்ந்தவர்கள். வே ஒரு ஓனரும் அந்த அது மாதிரி கொஞ்சம் தெளிவாக இருந்தீங்கன்னா, இது வந்து நான் அவங்களையும் ப்ளேம் பண்ணலை, இது வந்து வே ஆஃப் ட்ரிக்ஸ், நம்மளை எப்படியெல்லாம் ஏமாற்றலாம்ன்ற ஒரு கூட்டம் இங்கே இருக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம தெளிவாக இருக்கணும்னு நீங்கள்லாம் நினச்சிக்கோங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸு தெரியாமல் போயிட்டு காஃபி வாங்கிட்டு வந்துட்டேன், ஏதோ அடித்து பிடிச்சி அவனுங்கள்ட்ட. இங்கே பாருங்கள், நல்லா பிஸியான ஏரியா இது. ஆனால் வந்துட்டு கிறிஸ்மஸ்னால எல்லாம் ஷட் டவுன் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், மலை மாதிரி பனியை குமிச்சு வச்சுருக்காங்க. பாருங்கள், மலை மாதிரி இந்த ரோட்டில் கொட்டினதை எல்லாத்தையும் வலிச்சு அழகாக அப்படி வச்சு குமிச்சு வச்சுட்டு போயிடுவாங்க. இங்கே பாருங்கள், எங்கிட்ட வேறு குமிச்சு வச்சுருக்காங்க. பாருங்கள், பிஸியான மால் ஏரியா, ஆனால் ஒருத்தரும் கிடையாது. இன்னும் ஒரு ஒரு ஒன் ஹவர் இருக்குது ட்ரிப்பு. ஒன் ஹவர் போனால் அங்கே போயிட்டு அங்கே போய் ஏதாவது என்ன இருக்குது அங்கே பார்த்து சுற்றிட்டு அப்படியே அங்கேருந்து ரூமுக்கு போகிறது தான் இன்னையோட டே. நல்லா குளிருங்க. நான் இந்த மாதிரி ஜாக்கெட் போடாமல் நின்றுக்கிட்டு இருக்கேன், ஆனால் நல்லா குளு குளிருது. மைனஸ் ஃபிஃப்டீனுக்கு மேலே இருக்குங்க இன்றைக்கி. அதே மாதிரி வெயிலும் நல்லா அடிக்குது. அதனால் ரோட் ட்ரிப் பண்ணும்போது நல்லா ஜாலியாக இருக்குது, நல்லா என்ஜாய் பண்ணுறேன் நான் ஆக்சுவலாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த ட்ரிப்பை. பார்ப்போம், நான் இந்த மறுபடியும் வண்டி எடுக்க போகிறேன். Let's go. Western countries road, Ilaiyaraaja combination with நம்ம ராமராஜன் சார். இந்த காம்பினேஷனில் வர பாட்டும் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் ரோடும் டிரைவும் மனுஷனுக்கு அதை விட ஒரு போதெல்லாம் இருக்காதுங்க. நீங்கள் எதனா சரக்குலாம் அடிக்கிறதெல்லாம் இருந்தீங்கன்னா அதெல்லாம் தூக்கி விட்டுட்டு வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு இதை அனுபவிச்சு பாருங்க. நிறைய பேர் நீங்கள் வேறு ஏதாவது யூரோப்பியன் கண்ட்ரீஸில் இருக்கலாம், கனடாவில் இருக்கலாம், யூஎஸ்ஏல இருக்கலாம், நியூசிலாந்தில் இருக்கலாம், ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம். இந்த காம்பினேஷனை யாராவது டேஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். அதை விட ஒரு மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸ்டான ஒரு இது வந்து எதுவுமே கிடையாதுங்க. நான் அந்த போயிட்டுருக்கேன், எனக்கு ஒரு ஒரு நூறு கிலோமீட்டர் இருக்குது. நான் அப்போ தான் வந்து பிளேலிஸ்ட்டை மாற்றினேன். மாற்றி விட்டு போட்டு விட்டு ஆஹாஹாஹா, இதை விட வேற என்ன வேணும் சொல்லி பாருங்க. நம்ம ராமராஜன் சாரோட பாட்டுலாம், அந்த பாட்டுக்காகலாம் ஒரு காலத்தில் படம் ஓடுனுச்சுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை இன்னைக்கு நான் என்னோட வயசுல அனுபவிக்கும் போது தான் எனக்கு அதோட அருமை தெரியுது. என்னப்பா மற்ற இன்னைக்கெல்லாம் பாட்டு போடுறாங்க, ஓகே, நான் அவங்கள தப்பு சொல்லலை. இது வந்து என்னைக்கும் காலத்துக்கும் அழியவே அழியாதுங்க.
Ooh, ooh, everything's alright. Ooh, ooh, baby, I feel high. Ooh, ooh, everything's alright with a violet sky on my skin. Ooh, ooh, baby, I feel high with a violet sky on my skin. Let me breathe deep, let me get away. There's no place else I'd rather be. Ooh, ooh, everything's alright with a violet sky. A violet sky on my skin. Sky, away. Ooh, ooh,
மணி வந்துட்டு கரெக்டாக மூன்றரை மணி. என் லைஃப்லேயே நான் one of the best drive இந்த ரூட்டு தான் எனக்கு. இவ்வளோ நாள் நான் நிறைய ரூட்டு போயிருக்கேன். நான் இதுக்கு ஒரு ஃபாலோஅப் ஒரு ரூட்லாம் ஓட்டியிருக்கேன் போன வருஷம். இப்போது வின்டரில் ஓட்டும்போது இந்த இது ஓட்டும்போது one of the best memories என் என்னோட என்னோடய வாழ்க்கையிலே ஒரு நல்ல மனசுக்கான மெமரிஸை நான் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. இங்கே தான் வந்துட்டு இந்த ஏரியாவில் தான் நான் வந்து தங்க போகிறேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பனி சூழ்ந்து போயிருக்கா. இந்த இந்த பில்டிங்க்கு இந்த பில்டிங்க்கு பின்னாடி தான் என் பில்டிங் இருக்குது. நான் வண்டியெல்லாம் பார்க் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே தான் வண்டியெல்லாம் பார்க் பண்ணியிருக்கேன். இங்கே தான். இங்கே பாருங்கள், அழகாக வந்துட்டு நடந்து போகிறதுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு பக்கமும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் snow வந்து என் முட்டி அளவுக்கு இருக்குது. நான் இங்கே மட்டும் பாதை கரெக்டாக போட்டிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் வழுக்குது, உஷாராக தான் நடந்து போகணும். பாருங்கள், எனக்கு முன்னாடி பாருங்கள், அந்த ம இதுதான் மலை. இங்கே ஒரு மலை இருக்குது. இந்த ஃபுல்லாக பாருங்கள், சுற்றி வர பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குங்க. இதுதான் நான் இருக்கிறவோட அக்கமடேஷன் என்ட்ரன்ஸு. இது ஏ பில்டிங், இது எனக்கு வந்து சி. நான் மேலே போகணும் ஸ்டெப்ஸில் ஏறி. பா பாருங்கள், இந்த பக்கம் பி, இது பி. ஆக்சுவலாக வந்துட்டு எனக்கு சி வந்து இந்த பக்கம். இங்கே பாருங்கள், பனிக்கரடி படுத்து கிடக்கு. இங்க பாருங்கள், பெட்டெல்லாம் இது சூப்பராக இருக்குது. அடுத்து இங்கே இங்கேயும் டிவி இருக்குது. அதே மாதிரி தான் இதுவும் வந்துட்டு இங்கே ஒரு சின்ன ஸ்டூல் கொடுத்துருக்காங்க. இது பார்க்கவே நல்லா இருக்குது. இங்கே ஒரு ஸ்டூல் இருக்குது. இது வாஷ்ரூம், இந்த பக்கம் வாஷ்ரூமு. அதே மாதிரி இங்கே ஒரு சின்ன டெஸ்க்கு. வியூ சூப்பராக இருக்குது. வின்டர் வியூவுக்கு பயங்கரமாக இருக்குது. வாஷ்ரூம்லாம் செம கிளாஸியாக இருக்குது. பாருங்கள், கிளாஸ் வா இது ஷவரு. அவங்களே வந்துட்டு பாடி வாஷ், ஷாம்பு, கண்டிஷ்னர்லாம் கொடுத்துருவாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் இது இது நல்லா இருக்கும். பட் நான் இதை யூஸ் பண்ண மாட்டேன், ஏன்னா நான் ஆல்ரெடி வச்சுருக்கேன் வேறு. பாருங்கள், கிளாஸியாக இருக்குது வாஷ்ரூம். இந்த பார்த்தீங்களா, இது வந்து ஆக்சுவலாக இதெல்லாம் வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா இதுதான் அட்டாச்சு தான். வேணும்னா நம்ம எடுத்துடலாம், இல்லைனா மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து மோஸ்ட் ஆஃப் the கனடாவில் வந்து எல்லா பில்டிங்லேயும் இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் நான் இருக்கிற இடத்துலையே ரெண்டு தடவை வந்துட்டு நான் வந்து இந்த லேப் வந்து மாற்றிருக்கேன். இங்கே பாருங்கள், பாத்ரூம் இது எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே வியூவும் இங்கேருந்து கூட நீங்கள் இங்கே இழுக்க முடியலையே, எங்கே எங்கடா அது டைட் பண்ணியிருக்காங்களோ, எங்கே இந்த பக்கமாக. ஆ இங்கே பாருங்கள், இப்படி கூட நீங்கள் இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போகலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது இந்த அக்கமடேஷன்ஸ் வந்து எப்படின்னா, ஆல்ரெடி நான் இருந்த நேற்று இருந்தது வந்ததோட இது வந்து ஒரு ஃபிஃப்டி டாலர்ஸ் எக்ஸ்ட்ரா. ஆனால் வந்துட்டு அந்த ஃபிஃப்டி டாலர்ஸ் இது மோர் தேன் எனஃப்னே நான் சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. சுற்றி வர ஃபுல்லாமே இது வந்து காட்டேஜு. பத்தாததுக்கு இது நல்ல டூரிஸ்ட் ஸ்பாட் வேறு. ஸோ அதனால் வந்துட்டு நல்ல பிளேசஸ் கிடைக்கும். நான் முதல்ல இருந்தது சிட்டி, மான்ட்ரியல் தெரியும் எல்லாருக்குமே தெரியும், அது பெரிய சிட்டி. அந்த இடத்துல அப்படி ஒரு அக்கமடேஷன் கிடைச்சது பெரிய விஷயந்தான். இது வந்து இன்னும் கொஞ்சம் சொல்ல போனால் இது சான்ஸே இல்லைங்க, சூப்பராக இருக்குது. டே த்ரீ முடிவுக்கு வந்துருச்சு. ஆக்சுவலாக வந்துட்டு நான் போயிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன் ரூம் போயிட்டு. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து எந்திரிச்சு வந்து இங்கே வந்து கிறிஸ்மஸ் ஈவோட டின்னர்லாம் நிறையா இருக்கும். ஸோ இங்கே தான் வந்து கொஞ்சம் டின்னர் சாப்பிட்டு இப்போ மறுபடியும் நான் ரூமுக்கு போகிறேன். என்னென்னா ஆக்சுவலாக வந்துட்டு என்ன சொல்கிறதுனா, நம்ம நாட்டில் வந்துட்டு இப்போதைக்கு நம்ம தான் ஹிந்து தான் வந்து மெஜாரிட்டியாக இருக்காங்க. அதனால் வந்துட்டு இந்த பிஜேபி லோட்டு லொஸ்கு அது இது இவங்க வந்து ஹிந்துத்துவா அப்படி இப்படின்னு நிறையா சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஒரு காலத்தில் மைனாரிட்டியாக நம்ம போயிட்டா நிலமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்கள். யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ஒருத்தவங்க தான் எல்லா விதமான பண்டிகையும் கொண்டாடுறது, எல்லா விதமான இதையும் மனசார ஏற்றுக்கிறது. யோசிச்சு பாருங்கள், இதே வந்துட்டு நம்ம மைனாரிட்டியாக போயிட்டா என்னென்ன ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்றத வந்து நினச்சி பார்த்துக்குங்க. நினச்சி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இருங்க. இன்னொன்று வந்து ஆர்எஸ்எஸ் வந்துட்டு வந்து ஒரு இந்துத்துவா அதெல்லாம் இல்லைங்க. நீங்கள் முழுசாக ஆர்எஸ்எஸ் போய் படித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பேட்ரியாயிசம், நாட்டுப்பற்று, நாட்டுப்பற்று தான் சொல்லித்தராங்க. நாட்டுப்பற்று ஒரு ஒருத்தருக்கும் எப்படி இருக்கணுன்றதை வந்து அவங்க இது பண்ணுறாங்க. ஆனால் அதை வந்து இவங்க தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறது வந்து ஒரு நாளைக்கு எல்லாருக்கும் வெடிக்கும். அன்னைக்கு வந்து எல்லோரும் தெரிஞ்சுப்பீங்க. அது வேறு தப்பாக தான் பேசுவீங்க. ஓகே, என்னையும் நீங்கள் தப்பாக பேசலாம் இனிமேல். எனிவேஸ், இன்றைக்கி ஒரு நல்ல கிறிஸ்மஸ் ஈவு, புது வருஷம் திறக்க போது, எல்லாரும் புது மனநிலையோடு வரணும் அப்படின்றத வாழ்த்தி மேபி டே ஃபோரை மறுபடியும் நான் நாளைக்கு கண்டினியூ பண்ணுறேன். பாய் பாய்.